ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க ரோகிணியை நினச்சி. அதுக்கப்புறம் ரோகிணி தனியாக உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஆள் ஆளுக்கு ஃபோன் பண்ணி டென்ஷன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. கரெக்டாக ரோகிணியோட அம்மா கால் பண்ணுறாங்க. ஆண்டி, இது என்னோடய பர்சனல் விஷயம், இது என்னோடய ஃபேமிலி விஷயம், நீங்கள் தலையிடாதீங்கன்னு தானே சொல்கிறேன். திரும்ப திரும்ப எதுக்காக எனக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கோப்படுறாங்க. என்னடா என்னடி ஆச்சு உனக்கு, திடீர்னு இப்படி கத்துறிய அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, என் ஸ்ருதியோட அம்மா தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி என்னை நொய்ய நொய்யன்னு ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறாங்க, எனக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன தப்பு பண்ணால் எல்லாருமே தாண்டி கேட்பாங்க. ஆமாம், தப்பு பண்ண எதுக்காக தேவையில்லாமல் பண்ண, அவன் நல்லா இருக்கணும்னு தானே பண்ண, ஆனால் அவனும் அவனோட அம்மா பேச்சை கேட்டுட்டு என்கிட்ட சுத்தமாக பேசாமல் தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரோகிணியோட அம்மா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்து நடந்து கோடி, மாப்பிள்ளை ரொம்பவே அம்மா பேச்சு கேட்குற ஆளாக இருக்காரு, அதன அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் பார்த்து பேசு எல்லார்கிட்டயும்னு சொன்னேன், நீ தான் புரிஞ்சிக்காம லபோ லபோன்னு கத்தி விட்டுட்டேன். ஒன்று சொன்னால் நீ என்னைக்காச்சும் எதனா கேட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க ரோகிணி. அம்மா நீ வேற டென்ஷன் பண்ணாத வெய்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கட் பண்ணுறாங்க. நான் உன்னோட நல்லதுக்காக தாண்டி சொல்கிறேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. நீ எதுக்காகவும் என்கிட்ட எதுவுமே சொல்லாத, எனக்கு யாரோட அட்வைஸும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ரொம்பவே கோவமாக கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வராங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, சம்மந்தி கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா? இல்லை ஆண்டி, அவங்க தான் நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்து தேவையில்லாமல் கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, என்னை ஒரு மாதிரி தேவையில்லாமல் தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு அது நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு பண்ணால் எல்லாரும் கேட்டு தான் கேட்க தான் செய்வாங்க, அவங்க நம்ம குடும் இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக விஜயா வந்து கத்துறாங்க. அது கேட்ட உடனே ரோகிணி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.